இஞ்சி ஈடு படகா மஞ்ச சேவ படகா கள்ளச்சீரி படகா
என்னாச்சு?
மறக்க மனம் கூடுதில்லையே.
இஞ்சி ஈடு பழகி. இது வேறயா?
அடிச்ச உடனே பெட்டிய
என்ன வாயா?
ஏன்
பத்தியா?
என்ன
ஒரு வள்ளி கதாபாத்திரத்துல நிக்கிறேன், என்னைய பார்த்து இஞ்சி இடுப்பு, இதை பார்த்தா உங்களுக்கு இஞ்சி இடுப்பு மாதிரி தெரியுதா?
என்ன பாட்டு அப்படிதானமா இருக்கு.
பாட்டுல
பாட்டை சொன்னா நீங்க எங்க கூப்பிடுறீங்க?
ஓ வா,
அதாவது முதல் ரேவதி பாடுவாங்க, அடுத்து கமலஹாசன் பாடுவாங்க, அதனால பாடுறாரு.
ஓ ஏ பாடுனது வேற ஆள்றா, நடிச்சது தான்டா அவங்க. ஜானகி அம்மாவும் கமலஹாசன் ஐயாவும் பாடினது.
அததான் சொல்ல வர்றேன். பாடினது.
ஆமா,
அப்ப இந்த இடத்துல இவர் கமலஹாசன், நான் ரேவதி.
அப்படி நினைச்சுக்க வேண்டியதான்.
இது நல்ல வேளை ரெண்டு பேத்துக்கும் தெரியாம பாத்துக்கிறேன் நான். இஞ்சி ஈடு படகா மஞ்ச சேவ படகா கள்ளச்சீரி படகா மறக்க மனம் கூடுதில்லையே. மறக்குமா மாம என்னும்
மடியிலே பஞ்சம் வரணும்,
மடியிலே ஊஞ்சல் போட மானேவா.
இஞ்சி ஈடு பழகி
மஞ்ச சேவ படகா
கள்ளச்சீரி பழகி
மறக்க மனம் கூடுதில்லையே. தன்னந்தனிச்சிருக்க தத்தளிச்சு காத்திருக்க உன்ன பின்னா பறிச்சே தாமரையே.
புள்ளவானத்தினிலே
பீட கோயில் கோவையிலே
உன்னுடைய வேதனையே நான் அறிஞ்சேன்.
உங்களித்தில் மானையிட உன்னீரண்ட தோண தோண என்ன தவம் செஞ்சேனோ ஏ மாமா. வண்ண கிளி கைய தொட சின்ன சின்ன கோலமிட உள்ளம் மட்டும் ஓவழியே தானே, உள்ளம் மட்டும் ஓவழியே தானே.
இஞ்சி ஈடு பழகி
மஞ்ச சேவ பழகா
கள்ளச்சீரி பழகி
மறக்க மனம் கூடுதில்லையே. அடிக்கிற காத்த கேளு அசங்கிற
அன்னைக்கிற பார்த்தே கேளு,
நடக்கிற நாத்த கேடு நீதானா?
இஞ்சி இடுப்பழகி
மஞ்ச பழகா
கள்ளச்சீரி பழகி.
மறக்க மனம் கூடுதில்லையே. நன்றிடா, நன்றி நன்றி. சும்மா அடி தெரிஞ்சிருக்கணும்.
ம்
அந்த வகையில் உங்களை மாதிரி ஆள்களை சந்திக்கும் பொழுதுதான் இப்படி பாடல்களை பாட முடியும். அது மட்டும் இல்லாத என்னுடைய அருமை தம்பி அழகாக தம்பி மதன் அவர்களும் சரி, பரணி அவர்களும் சரி, தாளக்கலைஞரான அன்பு தம்பி மருது அவர்களும் சரி, அண்ணன் வாத்தியார் முருகன் அண்ணனும் சரி, இந்த பாட்டுக்கு நீங்கள் தாங்க பொருத்தமானவங்க.
அம்மா ம் சரி
வருஷம் பூரா உங்க 4 பேரையுமே சந்திக்கணும்னு நான் அந்த இறை வேண்ட வேண்டிக்கிறேன்.
அப்படியே கமலஹாசன் மாதிரியே இருக்காரா?
வர்றா.
வேண்டாம், என்னதான் என்னதான் சினிமாவாக சினிமா பாடல்களாக போனாலும் முருகனை நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். முருகனுடைய அம்சமாக இருக்கக்கூடிய நமது ஐயாவையும் வணங்கணும் அப்படின்ற காரணத்திற்காக ஒரே ஒரு முறை மட்டும் முத்தமிழை பாடுகின்றேன், மூவுலகம் தேடுகின்றேன், முத்துராமலிங்கத்திற்கு முத்துச்சரம் சூடுகின்றேன், முத்துச்சரம் சூடுகின்றேன்.
முத்தமிழில் பாடுகின்றேன்,
மூவுலகம் தேடுகின்றேன், முத்துராமலிங்கத்திற்கு முத்துச்சரம் சூடுகின்றேன், முத்துச்சரம் சூடுகின்றேன், முத்தமிழில் பாடுகின்றேன். அவனியிலே தேவர் தனி பிறவி அல்லவா, ஆசையில்லா மனம் படைத்த துறவி அல்லவா. அவனியிலே தேவர் தனி பிறவி அல்லவா, ஆசையில்லா மனம் படைத்த துறவி அல்லவா, எக்குலமும் போற்றும் எங்கள் தெய்வம் அல்லவா.
எக்கோலத்தோர் போட்டுகின்ற சிங்கம் தானமா,
அவர் மறவர் குலம் வாழ்ந்து வந்த வள்ளல் அல்லவா, அவர் மறவர் குலம் வாழ்ந்து வந்த வள்ளல் அல்லவா. முத்தமிழை பாடுகின்றேன், மூவுலகம் தேடுகின்றேன், முத்துராமலிங்கத்திற்கு முத்துச்சரம் சூடுகின்றேன், முத்துச்சரம் சூடுகின்றேன்.
முத்தமிழில் பாட வந்தேன்.
இந்திராணி பெற்றெடுத்த தங்கமல்லவா, அவர் ஏழைகளின் இதயம் வாழும் தெய்வம் அல்லவா?
இந்து ராணி பெற்றெடுத்த தங்கம் அல்லவா?
அவர் ஏழைகளின் இதயம் வாழும் தெய்வம் அல்லவா? தேசியமும் தெய்வீகமும் கண்கள் அல்லவா?
தேசியமும் தெய்வீகம் கண்கள் அல்லவோ?
அவர் மறவர் குலம் வாழ்ந்து வந்த வள்ளல் அல்லவா? அவர் மறவர் குலம் வாழ்ந்து வந்த வள்ளல் அல்லவா?
முத்தமிழில் பாட வந்தேன்,
மூவுலகம் தேடுகின்றேன் முத்துராமலிங்கத்திற்கு முத்துச்சரம் சூடுகின்றேன், முத்துச்சரம் சூடுகின்றேன், முத்தமிழில் பாடுகின்றேன்.
கைகுலுங்க வளையலிட்டேன் மங்கை என்னும் ராஜாத்திக்கு மாலை. இது ஒரு தாலாட்டமா, என்னையும் சீராட்டமா. மலர் கொடுத்தேன் கைகுலுங்க வளையலிட்டேன் மங்கை என்னும் ராஜாத்திக்கு மாலை. இது ஒரு தாலாட்டமா, என்னையும் சீராட்டமா. அம்மாடி உள்மேனி பால்வண்ணமோ, அழகான உன் பிள்ளை தேன் கண்ணமோ. அம்மாடி உள்மேனி பால்வண்ணமோ, அழகான உன் பிள்ளை தேன் கண்ணமோ. மாதங்கள் பதமாக உருவானதோ, மகரோணி முகமென்று மிருகீரு. ஆடாத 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 பொன்னூஞ்சலாடு, பாடாத தென்மாங்கு பாடு. மலர் கொடுத்தேன் கைகுலுங்க வள்ளைகள் இட்டேன் மங்கை என்னும் ராஜாத்திக்கு மாலை. இது ஒரு தாலாட்டம்மா, இன்றையும் சீராட்டம்மா. கண்ணான மணவாளன் செய்யாகிறான், கல்யாண மகராணி தாயாகிறான்.
கண்ணான மனபோல செய்யாகிறான் கல்யாண மகராணி தாயாகிறாள். கட்டில் கொண்டாள் அங்கே நான் பிள்ளையே, தொட்டில் கொண்டாள் அவள் என் பிள்ளையே. ஆடாதே ஆடாதே ஆடாத பொன்னூஞ்சலாடு, பாடாத தென்மாங்கு பாடு. மலர் கொடுத்தேன் கைகுலுங்க வளையல் இட்டேன் மங்கை என்னும் ராஜாத்திக்கு மான். இது ஒரு தாலாட்டம்மாவோ என்னையும் சீராட்டம்மா. என் பாட்டில் ஒரு ராகம் உண்டானது, என் வீட்டில் இன்னைக்கு மூன்றானது. என் பாட்டில் ஒரு ராகம் உண்டானது, என் வீட்டில் இன்னைக்கு மூன்றானது. தங்கைகள் கொட்டட்டும் என் செல்வமே, தாயாக அழட்டும் என் தெய்வமே. ஆடாதே ஆடாதே ஆடாத பொன்னூஞ்சலாடு, பாடாத தென்மாங்கு பாடு. மலர் கொடுத்தேன் கைகுலுங்க வளையல் இட்டேன் மங்கை என்னும் ராஜாத்திக்கு மான். இது ஒரு தாலாட்டமா என்னையும் சீராட்டமா.
இந்த பாடலை பாராட்டி போத்தனேரி முத்துராசு அவர்கள் 50 ரூபா அன்பளிப்பு அளித்துள்ளார்.
பாடலை பாராட்டி அன்பு செய்த போத்தனேரி முத்துராஜன் அவர்கள் என்னுடைய கலைக்கரசன்.